Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய ஜெல்லி கேக் ரோஸ் மில்க் ஃப்ளேவரில் ரொம்பவே சாஃப்டாக நல்லா ஜில்லுன்னு சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக நம்ம இதை செய்யலாம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களும் ஆசையாக இதை கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு இருபது கிராம் அளவுக்கு கடற்பாசி சேர்த்துக்கங்க. இந்த கடற்பாசி எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடற்பாசியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கங்க. கடற்பாசி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இந்த தண்ணியில் ஊறட்டும். கடற்பாசியை டைரெக்டாக சேர்க்குறத விட தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் இதே போல் ஊற வச்சுட்டு சேர்க்குறப்ப அடுப்பில் வச்சு வேக வைக்கும்போது இது சட்டுன்னு கரைஞ்சி வந்துடும். தண்ணியில் ஊற வைக்காமல் டைரெக்டாக அப்படியே சேர்த்தோன்னா நமக்கு கரையிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறோம். அதனால இந்த கடற்பாசி தண்ணியிலே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஊறட்டும். அடுத்ததாக ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்சா விதையை சேர்த்துக்கங்க. இந்த சப்சா விதையிலையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஊற வச்சுக்கலாம். சப்சா விதையுமே ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சட்டுன்னு எல்லாமே நல்லா ஊறி வந்துடும். பாருங்கள், கலந்து விடும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போவே இது நல்லா ஊற ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு இது நல்லா ஊறினதுக்கப்புறம் இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கடற்பாசியுமே நல்லா சாஃப்டாக நமக்கு ஊறி வந்துருச்சு. அதே போல் இங்கிட்டு சப்சா விதையுமே நல்லா ஊறி வந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஜெல்லி செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக அடுப்பில் இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அரை லிட்டர் அளவுக்கு பாலை நான் வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த பால் நல்லா சூடாகி கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருந்த கடற்பாசியை இதில் சேர்த்துக்கலாம். கடற்பாசியை நல்லா ஊற வச்சுட்டு சேர்க்கறதுனால நமக்கு வந்து இந்த பாலில் கடற்பாசி சட்டுன்னு கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சி வந்துடும். கடற்பாசி அடுத்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இந்த பாலில் நல்லா கரைஞ்சி வந்துடும். அது வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கிட்ட விடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இப்போ கடற்பாசி எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அதனால பாலுமே ஓரளவுக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஜெல்லிக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த சுகர் கரைஞ்சி வர்ற வரைக்கும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா சுகரும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ளேவருக்காக நான் இப்போ ரோஸ் மில்க்கு பவுடர் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் மில்க் பவுடர் சேர்த்துருக்கேன். Rose milk powder, rose milk essence எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். வேறு எந்த ஃப்ளேவரை சேர்த்து செய்ய நினச்சாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த ரோஸ் மில்க் பவுடர் கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், இப்போ ரோஸ் மில்க் பவுடரும் நல்லா பால் கூட செட் ஆகி வந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து வடிகட்டி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன் அந்த ரோஸ் மில்கை இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான ட்ரேயில் சேர்த்துக்கங்க. ட்ரேயில் ரோஸ் மில்கை சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பபிள்ஸ் வரும். அதை ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க. அப்போ அந்த பபிள்ஸ் எல்லாமே மறைஞ்சு போயிடும். இந்த பபிள்ஸோடய நம்ம ஜெல்லி செஞ்சோன்னா நமக்கு வந்து ஒரு பெர்ஃபெக்டான ஜெல்லி செய்ய முடியாது. அதனால் லைட்டாக இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு பபிள்ஸ் எல்லாத்தையும் அமுத்தி விட்டிங்கனாலே நமக்கு இந்த மாதிரி ப்ளைனாக ஜெல்லிக்கு பர்ஃபெக்டான ரோஸ் மில்க் ரெடியாகி வந்துடும். இப்போ நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதில் ஏற்கனவே நம்ம சப்சா விதையெல்லாம் ஊற வச்சு வச்சுருந்தோம். அதில் கொஞ்சம் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த சப்சா விதையெல்லாம் சேர்த்து பண்ணுறதுனால இந்த வெயில் நேரத்தில் உடம்புக்குமே நல்ல குளிர்ச்சியை தரும். அதே சமயத்தில் ஜெல்லியும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். குழந்தைங்களுமே பார்த்த உடனே ஆசையாக விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். சப்சா விதை பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருந்துச்சு. ஸ்பூன் வச்சு லைட்டாக அந்த மாதிரி பிரித்து விட்டோன்னே ஜெல்லியில் எல்லா சைடுமே கரெக்டாக ஈக்குவலாக இருக்குது. இப்போ இந்த ரோஸ் மில்க்கு நம்ம காய்ச்சினதுனால ரொம்பவே சூடாக இருக்கும். அதனால் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் ஆறட்டும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு. இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து பாருங்கள், ஜெல்லி பெர்ஃபெக்டாக நமக்கு ரெடியாகி வந்துடும். இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆச்சு. ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்தாச்சு. ஜெல்லி வந்து நமக்கு பர்ஃபெக்டாக நல்லா சாஃப்டாக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கத்தியை வச்சு இந்த கேக்குக்கெல்லாம் சுற்றிலும் எடுத்து விடுவோம் பார்த்தீங்களா, அதே போல் இந்த ஜெல்லியையும் லைட்டாக எடுத்து விட்டுக்கலாம். அப்போது நம்ம எடுக்கும்போது ஈஸியாக கலண்டுட்டு வந்துடும். பாருங்கள், இப்போ இந்த ஜெல்லி வச்சுருக்க ட்ரேயை அந்த பிளேட்லேயே லைட்டாக அந்த மாதிரி கவுத்து போட்டுக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி ட்ரேயை தட்டி விடுங்க. அப்போ நமக்கு இந்த ஜெல்லி வந்து அழகாக கலண்டுட்டு வந்துடும். பாருங்கள், எவ்வளோ பெர்ஃபெக்டான ஜெல்லி, நல்லா சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் ரோஸ் மில்க் ஃப்ளேவரில்.
குழந்தைங்க கடைகளில் கேட்கும்போது நம்ம இதை வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம்.
சப்சா விதையெல்லாம் நம்ம டெக்கரேஷன் பண்ணி செஞ்சுருக்கிறதுனால ஒரு பிளேட் வச்சு லைட்டாக அந்த ஜெல்லியை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம்.
ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் ஜெல்லியை நம்மளே வீட்டில் செய்யலாங்கிறப்ப நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு அடிக்கடி இதை செஞ்சு கொடுக்கலாம்.
பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோன்ற இந்த ஜெல்லிக்கு லைட்டாக இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நடுவில் மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாம் கொஞ்சம் வச்சுக்கிறேன்.
இந்த ஜெல்லியை பார்த்த உடனே குழந்தைங்க ஆசையாக கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல டேஸ்ட்லேயும் இருக்கும்.
இப்போ நான் இதை உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து புது புது வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை விடாமல் வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.